Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இல்லைன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த ஸ்டைலில் தான் செய்வோம். ஆயில் ஊற்றிட்டு ஆயிலில் கொஞ்சம் சோம்பு, வெந்தயம், அப்புறம் curry leaves போட்டு, அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் கொஞ்சோண்டு தக்காளி ஆட் பண்ணுவேன். அப்புறம் எல்லாம் கலந்த மசாலான்னு சொல்லிட்டு மீன் குழம்பு மசாலா அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு, அப்புறம் அந்த புளி தண்ணியை அதையுமே வந்து நல்லா கரைச்சி ஊற்றிடுவேன். நான் ஒரு ஹேண்டில் வீடியோ எடுக்கிறனால ஜஸ்ட்டு இது மாதிரி தான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இதில் கொஞ்சம் தக்காளியை போட்டு வதக்கி விட்டுருவேன். நல்லா வதங்கின பிறகு இதில் ஒரு ஸ்பூன் மசாலா, மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் மசாலா வந்து போட்டு நல்லா இதை வதக்கி விட்ட பிறகு அப்புறமா இந்த நான் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பால் புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றி, அது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. உப்பு போட்ட பிறகு நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீனை வந்து ஆட் பண்ணணும். எல்லாமே நல்லா தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நல்லா கொதித்து வந்துடும். இந்த மீனை ஆட் பண்ணி இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக இங்கே சுவார மீன் வாங்கியிருந்தோம். அந்த மீன் வந்து அந்த மீனோட அப்புறமா வந்து நல்லா கொதித்த பிறகு சூப்பராக மணம் வந்துச்சு. வேறு எதுவுமே தேவையில்லை, இந்த பொருள் மட்டுமே போதும். சிம்பிளாக மீன் குழம்பு வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் எப்போவுமே. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இருந்து நல்லா மீன்லாம் வெந்த பிறகு ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். அப்புறமா நாங்கள் சாப்பிட்றதுக்காக அள்ளும்போது உங்களுக்காக காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.